ஐயா வணக்கம் ஐயா. இந்த ஆவாரம் பூவுடைய சிறப்பு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
Astro Ravi டிவியினுடைய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Doctor Ravichandran, Anna Nagar, Chennai. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஆவாரம்பூ. இந்த ஆவாரம்பூடைய மருத்துவ பயன்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த ஆவாரம்பூ வந்து நம்ம வந்து ஆந்திரா மாநிலம் காளஹஸ்தியுடைய ஆலயத்துக்கு மேலுள்ள மலைப்பகுதியுடைய அடிப்பாகத்திலிருந்து பேசுகிறோம். மலைப்பகுதிக்கு சென்று அங்கே பார்த்தீங்கன்னா மேலே மலை தெரியும். அந்த மலையில எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து இந்த பகுதியெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து இந்த ஆவாரம்பூவை பறிச்சுட்டு வந்து நம்ம மருத்துவர் ரவி அவர்களும் நம்ம வந்து இந்த ஆவாரம்புடைய பயன்களை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை போடுறோம். ஆவாரம் பூத்திருக்க சாவாரை கண்டதுள்ளோ என்பது ஒரு பழமொழி. ஆவாரம்புடைய மருத்துவ பயன்கள் மிக அற்புதமான சக்தி உடையது ஆவாரம்பு. இந்த ஆவாரம்பூல பார்த்தோம் அப்படின்னா தங்க சக்தி அதிகமாக உள்ள ஒரு மூலிகை பூ ஆவாரம்பூ. இன்றைக்கு அதிகமானவர் வந்து சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுகிறார்கள். டயாபட்டிஸ் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை நோயை, இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த பல்வேறு மூலிகை இருந்தாலும் இந்த ஆவாரம்பு அற்புதமாக இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி சர்க்கரையின் அளவை நார்மலாக வைத்துக்கொள்ள உதவி செய்யக்கூடிய இயற்கை சார்ந்த ஒரு மலர் தான் ஆவாரம்பு. இந்த ஆவாரம்பூவை வந்து எடுத்து தண்ணியில் ஊற வைத்து கொதிக்க வைத்து வடிகட்டி தினமும் காலை ஒரு டம்ளர் வீதம் குடித்து வந்தால் அந்த தண்ணீரை இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு குறையும். ஒரு இருபது நாள் தொடர்ந்து சாப்பிட்டாலே. அதே போல இதை வெயிலில் உலர்த்தி பொடியாக்கி அந்த பொடியை டிலே தினமும் ஒரு அரை டீஸ்பூன் வீதம் சாப்பிட்டு வந்தாலும் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு குறைவதற்கு பயன்படும். அதே போல இதை பார்த்தீங்கன்னா இந்த பூவை மற்ற மூலிகையோடு இணைந்தும் நம்ம சாப்பிடலாம். அப்போ இதில் என்னென்ன பயன்கள் இருக்குன்னா இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதற்கு அற்புதமாக பயன்படுத்தக்கூடிய மூலிகை ஆவாரம்பு. அதோடு மட்டுமல்ல, ஆவாரம்பு நம்முடைய நரம்புகளை வலுப்படுத்தக்கூடியது. உடலில் உள்ள seventy two thousand nerves connected human body, நரம்பு தளர்ச்சி வராமல் பாதுகாப்பதற்கும் நரம்புகள் வலுவாக இருப்பதற்கும் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களை குணப்படுத்துவதற்கும் ஆவாரம்பு அற்புதமாக பயன்படும். அதே போல தோள்கள் பளபளப்பு தன்மை ஏற்படுவதற்கும் தோல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் இந்த ஆவாரம்பூவை மேல் பூச்சி மருந்தாக நாம் உடலிலே தேய்த்து குளிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்து மூலிகை கலவைகளிலும் இதை இணைத்து அதை மூலிகையை உடலில் தோள்களில் தேய்த்து குளித்து வருவது மூலம் தோள்கள் பளபளப்பு தன்மை ஏற்படும். தோல் கிருமிகளை போக்கக்கூடிய ஆற்றல் ஆவாரம்புக்கு உள்ளது. ஆக ஆவாரம்பூவை உட்பதற்குள்வது மூலம் மூளை நன்றாக செயல்படும், அறிவு வளர்ச்சி நன்றாக இருக்கும், தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு தூக்க நல்ல தூக்கத்தை கொடுக்கும், மன ஆற்றலை வலுப்படுத்தக்கூடிய தன்மை உடையது, நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களை குணப்படுத்த ஆற்றல் உள்ளது, தோல் சம்பந்தப்பட்ட நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் உள்ளது, கண்களுக்கு பார்வை திறனை அதிகரிக்கும், கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் எதிர்காலத்தில் வராமல் பாதுகாப்பவர்களும் ஆவாரம்பூ சாப்பிட்டு வரலாம். அதுபோல நரம்பு மண்டலத்தை ஆக்டிவேட் பண்ணி நரம்புகள் வலுவாக இருப்பதற்கும் அற்புதமாக ஆண்மை குறைவு போக்குவதற்கும் அற்புதமான மூலிகை இந்த ஆவாரம்பூ. அதோட மிக முக்கியமாக இன்றைக்கு சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுபவர்களை சர்க்கரை நோய், இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் உள்ளது ஆவாரம்பூ. எனவேதான் உலகம் தோன்றிய முதலாக சித்தர்கள் ஆவாரம்புடைய பெருமைகளை பற்றி அற்புதமாக கூறியிருக்கிறார்கள். சித்தர்களுடைய பாடல்களிலே வரும்போது ஆவாரம் பூத்திருக்க சாவாரை கண்டதில்லோ என்று பழமொழி. அப்ப ஆவாரம்பூவை உட்கொள்வதன் மூலம் என்னாவது, நரம்பு மண்டலம் வலுப்படுகிறது, இரத்தத்தை தூய்மைப்படுத்துகிறது, கண்களுக்கு பார்வை திறனை அதிகரிக்கிறது, ஆயுளை அதிகரிக்க உதவுகிறது. எனவேதான் ஆவாரம்பூவை உட்கொள்ள வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழலாம், ஆயுளை அதிகப்படுத்துவதற்கு பயன்படும் என்பதுதான் சித்த மருத்துவத்துடைய கோட்பாடு. அப்படிப்பட்ட அற்புத சக்தி வாய்ந்த காயகல்ப மூலிகையான ஆவாரம்பூவை அனைவரும் பயன்படுத்தலாம். என்றால் நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த காளஹஸ்தியில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிக்கு கீழே உள்ள இடத்துல இருக்கும். காளஹஸ்தியினுடைய பெருமையை பற்றி கூறு கூறுகின்ற போது காளஹஸ்தியுடைய இறைவன் மிக பஞ்சபூத தலங்களில் ஒன்றான தலமாக விளங்குவதுதான் காளஹஸ்தி வாயு ஸ்தலம். இந்த காளஹஸ்தியில வந்து பார்த்தோம்னா ராகு கேதுகள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகங்களில் ராகு கேதுகளுடைய பரிகார ஸ்தலமாக காளஹஸ்தி விளங்குகிறது. அப்படிப்பட்ட ஸ்தலத்திலே தான் இருக்க குடிகொண்டிருக்கின்ற ஈசனை வழிபட்டு அங்கு இருக்கக்கூடிய ராகு கேதுகளை பரிகார பூஜைகள் செய்வது மூலம் ஜாதக ரீதியாக ராகு கேது தோஷத்தை நிவர்த்தி பண்ணுவதற்கும் காலசர்ப்ப தோஷத்தை நிவர்த்தி பண்ணுவதற்கும் இந்த தலத்திலே அந்த பரிகாரத்தை மேற்கொள்வது மூலம் அந்த தோஷங்கள் நீங்கி வாழ்க்கையில் உயர்வுகளையும் நல்ல திருமண வாழ்க்கையும் தொழில் உயர்வுகளையும் ஆரோக்கிய விருத்தியும் கொடுத்து வருகிறது. அப்படிப்பட்ட அற்புதமான சித்தர்களால் போற்றப்படுகின்ற தலம். சித்தர்களில் ஒருவனான கண்ணப்பர் இந்த ஆலயத்திலே தான் சிவபெருமான் கண்ணப்பருக்கு காட்சி தந்து அவருக்கு அருள் புரிந்திருக்கிறார் என்பது வரலாற்றுடைய குறிப்புகளிலிருந்து தெரிய வருகிறது. எனவேதான் மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய கண்ணப்பருடைய ஜீவசமாதி ஆலயத்துக்கு சென்று அவரையும் வழிபட்டு அந்த வருகின்ற பகுதி வழியிலே தான் அற்புதமாக காட்சி தந்து தங்கம் போல் மின்னல் மின்னலாக மின்னும் ஒளியை தந்து கொண்டிருக்கின்ற இந்த சூரிய ஒளியிலே இருந்த இந்த ஆவாரம்பூவை பறித்து அதனுடைய மருத்துவ பயன்களை பற்றி இப்பொழுது உங்களுக்கு சுருக்கமாக கூறியிருக்கின்றோம். ஏனென்றால் நம்ம முப்பது ஆண்டுகளாக மருத்துவம், சித்த மருத்துவ பயிற்சி, அதுபோல மூலிகை மருத்துவம், வர்மக்கலை, கால்பாத சிகிச்சை, அக்கு பஞ்சர் ஆகியவற்றை பயிற்சியாகவும் சிகிச்சையாகவும் சென்னை அண்ணா நகரிலே நடத்தி வருகின்றோம். அனைத்து நோய்களுக்கும் சிகிச்சை பெற விரும்புவோரும் பயிற்சி பெற விரும்புவோரும் அணுகலாம். Doctor Ravichandran, Anna Nagar, Chennai nine triple four six four one zero six two. நன்றி, வணக்கம்.